ஸ்ரீ ராமா சரணம், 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 சரணம் சரணம் சரணம். கோசலை குமாரா ஸ்ரீ ராமா சரணம். கோசலம் ஆண்ட ஸ்ரீ ராமா சரணம். தசரதன் மதலாய் ஸ்ரீ ராமா சரணம். தாரணி தாங்கியனு ஸ்ரீ ராமா சரணம். பரதன் முன் பிறந்த ஸ்ரீ ராமா சரணம். பக்தருக்கருளும் ஸ்ரீ ராமா சரணம். சத்துர்கன் மகிழ் ஸ்ரீ ராமா சரணம். சதுமுறை போற்றிய ஸ்ரீ ராமா சரணம். இளையவன் பிரியா ஸ்ரீ ராமா சரணம். இலக்குவன் தொடர்ந்த ஸ்ரீ ராமா சரணம். தாடகை அளித்த ஸ்ரீ ராமா சரணம். தருமம் போற்றும் ஸ்ரீ ராமா சரணம். வித்தாகிய ஸ்ரீ ஸ்ரீ ராமா சரணம். வேள்வி காத்த ஸ்ரீ ராமா சரணம். shivan வில்லறுத்த ஸ்ரீ ராமா சரணம். சீதையை ஆண்ட ஸ்ரீ ராமா சரணம். அயோத்தியில் உறைந்த ஸ்ரீ ராமா சரணம். அரசர் புகழ்ந்திடும் ஸ்ரீ ராமா சரணம். அற்றவர் வாழ்வே ஸ்ரீ ராமா சரணம். அருங்குண கடலே ஸ்ரீ ராமா சரணம். அன்பரை ஆளும் ஸ்ரீ ராமா சரணம். ஆபத் பாந்தவா ஸ்ரீ ராமா சரணம். இந்திரன் வலிமை கொள் ஸ்ரீ ராமா சரணம். ரவிகுல திலகா ஸ்ரீ ராமா சரணம். மந்தரை பகை கொள் ஸ்ரீ ராமா சரணம். மாற்றாந்தாய் மகிழ் ஸ்ரீ ராமா சரணம். தாயை வணங்கிய ஸ்ரீ ராமா சரணம். தாய்மொழி போற்றிய ஸ்ரீ ராமா சரணம். செந்தாமரை முக ஸ்ரீ ராமா சரணம். செங்கதிர் நிகர்த்த ஸ்ரீ ராமா சரணம். என் தாய் ஜானகி ஸ்ரீ ராமா சரணம். எழில்மிகு உருவே ஸ்ரீ ராமா சரணம்.
ஆரண்யவாசா ஸ்ரீராமா சரணம். அத்திரிக்கருளிய ஸ்ரீராமா சரணம். விராதனை வதைத்த ஸ்ரீராமா சரணம். வேதம் புகழும் ஸ்ரீராமா சரணம். ஒருவாய் விளங்குதி ஸ்ரீராமா சரணம். ஓரடி அளந்தாய் ஸ்ரீராமா சரணம். இருளும் நீயே ஸ்ரீராமா சரணம். வெளியும் நீயே ஸ்ரீராமா சரணம். குருமுனி குடில் சேர் ஸ்ரீராமா சரணம். நெடியவ கரியவ ஸ்ரீராமா சரணம். வறியவர் நிதியே ஸ்ரீராமா சரணம். வானவர் வழிபடும் ஸ்ரீராமா சரணம். சாரங்கம் பெற்ற ஸ்ரீராமா சரணம். அஸ்திரம் பெற்ற ஸ்ரீராமா சரணம். அபயம் அளித்த ஸ்ரீராமா சரணம். அஞ்சுவார் துணையே ஸ்ரீராமா சரணம். மராமரம் எய்த ஸ்ரீராமா சரணம். மனையணி கண்ட ஸ்ரீராமா சரணம். வாளியை வதைத்த ஸ்ரீராமா சரணம். அவன் மகன் காத்த ஸ்ரீராமா சரணம். மூவுலக முதலே ஸ்ரீராமா சரணம். மூலமந்திர பொருளே ஸ்ரீராமா சரணம். சீதையை தேடிய ஸ்ரீராமா சரணம். செம்மை சேர் நாமா ஸ்ரீராமா சரணம். இறைவனும் நீயே ஸ்ரீராமா சரணம். இன்பமும் நீயே ஸ்ரீராமா சரணம். காரணம் நீயே ஸ்ரீராமா சரணம். காரியமும் நீயே ஸ்ரீராமா சரணம். ஆறும் நீயே ஸ்ரீராமா சரணம். அறமும் நீயே ஸ்ரீராமா சரணம். சேனையை கண்ட ஸ்ரீராமா சரணம். அதன் வழி அறிந்த ஸ்ரீராமா சரணம். கார்நிறவண்ணா ஸ்ரீராமா சரணம். கைவில் ஏந்தும் ஸ்ரீராமா சரணம். மாருதி வணங்கிய ஸ்ரீராமா சரணம்.
மங்கள குணகண ஸ்ரீராமா சரணம். திரிசடை கணாவரு ஸ்ரீராமா சரணம். திங்களெனும் முகீர் ஸ்ரீராமா சரணம். சூடாமணி பெரு ஸ்ரீராமா சரணம். கண்மணி என நினை ஸ்ரீராமா சரணம். மாதை மீட்கச் செல் ஸ்ரீராமா சரணம். விற்பெரும் தோளுடை ஸ்ரீராமா சரணம். நீலனை நோக்கிய ஸ்ரீராமா சரணம். நெடியவ சுந்தர ஸ்ரீராமா சரணம். அனுமன் ஆய்ந்த ஸ்ரீராமா சரணம். அனுமனை ஆட்கொள் ஸ்ரீராமா சரணம். துய்யனும் நீயே ஸ்ரீராமா சரணம். துணைவனும் நீயே ஸ்ரீராமா சரணம். ஓங்கார பொருளே ஸ்ரீராமா சரணம். ஓம் நமோ நாராயணா ஸ்ரீராமா சரணம். தீவினை அறுத்திடும் ஸ்ரீராமா சரணம். தெய்வ கொழுந்தே ஸ்ரீராமா சரணம். விபீஷணன் போற்றிய ஸ்ரீராமா சரணம். வேதமும் காணா ஸ்ரீராமா சரணம். விரிஞ்சன் தலைவா ஸ்ரீராமா சரணம். என்றும் உள்ளாய் ஸ்ரீராமா சரணம். ராவண வதம் செய் ஸ்ரீராமா சரணம். இராக்கதர் எரித்த ஸ்ரீராமா சரணம். நாடிய பொருள் தரும் ஸ்ரீராமா சரணம். ஞானம் அளிக்கும் ஸ்ரீராமா சரணம். நீடிய புகழ்சால் ஸ்ரீராமா சரணம். நெடிய தோளுடை ஸ்ரீராமா சரணம். தந்தை வாழ்வரங்கொள் ஸ்ரீராமா சரணம். தாய் பழி அளித்த ஸ்ரீராமா சரணம். பரதனை தழுவிய ஸ்ரீராமா சரணம். பாதுகை தந்த ஸ்ரீராமா சரணம்.
அனுமன் போற்றும் ஸ்ரீராமா சரணம்.
இளையோன் ஏந்தும் ஸ்ரீராமா சரணம். வானரர் மயில் செய் ஸ்ரீராமா சரணம். நிருதனை வென்ற ஸ்ரீராமா சரணம். நிராயுதன் ஆக்கிய ஸ்ரீராமா சரணம். தெய்வவாள் பொடித்த ஸ்ரீராமா சரணம். தெய்வநாயகா ஸ்ரீராமா சரணம். கருங்கடல் கடந்த ஸ்ரீராமா சரணம். கருணை கடலே ஸ்ரீராமா சரணம். கவசம் நின்னடியே ஸ்ரீராமா சரணம். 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 சரணம் சரணம் சரணம்.